Sri Kuberan TV நேயர்களுக்கு உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வரக்கூடிய 2024 ஆங்கில புத்தாண்டு பலன்களை 12 ராசிகளுக்குமாக இப்போது நம்ம பார்க்க போகிறோம். வரக்கூடிய 2024 ஆங்கில புத்தாண்டு 1/1/2024 வருது. அந்த புத்தாண்டு பலனை தான் நான் 12 ராசிகளுக்கும் விரிவாக சொல்ல போகிறேன். 2024 புத்தாண்டு பலன்களை முதல்ல பொது பலனாக சொல்லி, நாட்டுக்கு என்ன நேரம், பொதுவாக உலக மக்களுக்கு என்ன நேரம், எப்படி நடந்துக்கணும் அப்படின்னா கவனமாக நீங்கள் கேட்டு நான் சொல்கிறத பயன்படுத்திக்கிட்டால் கண்டிப்பாக நல்லது நடக்கும். ஜனவரி முதல் டிசம்பர் வரை, முதல் மாதம் ஜனவரி. எப்படி 12 ராசிகளுக்கும் மேஷம் முதல் மீனம் வரைன்னு சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி மாதங்களும் ஜனவரி முதல் டிசம்பர் வரை சொல்லப்படுது. இந்த ஜனவரி முதல் டிசம்பர் வரைக்கும் உண்டான பலன்கள் தான் இதில் அடங்க போகுது. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அந்த 1/1/2024 அதனுடைய கூட்டுத்தொகை பார்த்தீங்கன்னா பிறவி எண்ணும் ஒன்று தான் வருது, வாழ்வு எண்ணும் ஒன்று தான் வருது, மொத்த கூட்டுத்தொகையும் ஒன்று தான் வருது. அப்போது சூரியனுடைய ஆதிக்கம் பெற்றிருக்கு. இந்த வரக்கூடிய வருடம் சூரியனோட ஆதிக்கம் பெற்றிருக்கு. அன்றைக்கு என்ன கிழமை? திங்கட்கிழமை. திங்கட்கிழமை யாருக்குரியது? சந்திர கிரகத்துக்குரியது, சந்திரனுக்குரிய கிரகம். அப்போது சூரியன் சந்திரன் இந்த ரெண்டுமே வலிமை பெற்றதா இந்த ஆண்டு விளங்க போகுது. அன்றைய திதி என்ன? பஞ்சமி திதி, தேய்பிறை பஞ்சமி, கிருஷ்ணபட்ச பஞ்சமின்னு சொல்லுவாங்க. ஆனால் அன்று பஞ்சமியும் இருக்கிறது, சஷ்டியும் இருக்கிறது. அந்த இரவு புத்தாண்டு பிறக்கிறது இல்லையா, 12 மணி, அப்பொழுது பஞ்சமி திதி இருக்கிறது. அடுத்த நாள் வந்து சூரிய உதயத்திற்கு அப்புறம் அந்த அடுத்த நாள் பகலிலிருந்து சஷ்டி திதி ஆரம்பிக்கிறது. அப்போது இரண்டு திதியும் ஒன்றாக வருகிறது. அதற்கு அதிதி என்று சொல்வார்கள். அன்றைய நட்சத்திரம் மகம். மகம் நட்சத்திரத்திலே இந்த புத்தாண்டு பிறக்கிறது. இப்படி பார்க்கும் பொழுது அந்த சூரியனுடைய அம்சமாக சிவனையும் சந்திரனுடைய அம்சமாக சக்தியும் நம்ம கண்டிப்பாக வழிபடணும். அந்த சிவசக்தி தத்துவமான வடிவமான அந்த அர்த்தநாரீஸ்வரர் வணங்கி வந்தால் உங்களுக்கு எல்லா நலமும் நன்மையும் கிடைக்கும் என்று கூறிக்கொண்டு, அடுத்ததாக மகம் நட்சத்திரம். மகம் நட்சத்திரம் வந்து கேதுவுடைய நட்சத்திரம். கேதுவுடைய நட்சத்திரம். அந்த மகத்துக்கு அதிதேவதை சுக்கிரன் சொல்லப்படுது. அப்போது அடுத்த வருடம் இந்த 2024 ஆசை இல்லாமல் பேராசை எல்லோரும் மக்கள் மனதிலும் வரப்போகிறது. பஞ்சம் பட்டினி தலை விரித்தாடப் போகிறது. புயல் காற்று மழை ஓங்கி வீசப்பட போகிறது. நிலநடுக்கம் ஏற்பட போகிறது. நீரால் கிருமிகள் பரவும் அபாயம் இருக்கிறது.
அண்டை நாடுகளுடன் போர் நடக்கவும் வாய்ப்பு இருக்கிறது. எல்லாமே நடக்கும். என்ன இவ்வளோ சொல்கிறீங்களே, பயமாக இருக்கே, எல்லாமே ஒன்று நல்லதாகவே எதுவுமே நீங்கள் சொல்லலையே அப்படின்னு கேட்கலாம். எப்பயுமே நல்லதை முதல்ல சொல்வது, கெட்டதை பின்னால் சொன்னால் எல்லாருக்கும் கஷ்டமாக தான் இருக்கும். இந்த புதன் கிரகமும் இந்த புத்தாண்டு பிறக்கும் போது சாதகமான இடத்தில் இருப்பதால் புதனுக்கு என்ன சொல்லுவாங்க? ஒத்து போகக்கூடிய கிரகம்னு சொல்லுவாங்க. 9 கிரகத்திலேயே புதனுக்கு மட்டும்தான் ஒத்து போகக்கூடிய கிரகம்னு சொல்லுவாங்க. அட்ஜஸ்டபிள் பிளானட் சொல்லுவாங்க. அப்போது புதன் கிரகம் மாதிரி தான் நம்ம நடந்துக்கணும். எல்லாரோடையும் இணக்கமாக இருக்கணும். யாரோடையும் விரோதம் பண்ணக்கூடாது. வம்பு வழக்குகள் ஆரம்பிக்கும்படி செய்யக்கூடாது. நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லா இருந்தால் தான் நம்ம உறவுகள் நட்புகள் நல்லாயிருக்கும், ஊரும் நல்லாயிருக்கும், நாடும் நல்லாயிருக்கும். ஒருத்தரை ஒருத்தர் விமர்சிப்பதும், ஒருவர் மீது ஒருவர் புகார் அளிப்பதும், பொறாமைப்படுவதும் கூடவே கூடாது. பஞ்சம் பட்டினி கண்டிப்பாக வரும். அப்போது உணவு தானியங்கள் பற்றாக்குறை ஏற்பட போகிறது. காய்கறிகள் விலை அதிகரிக்கும். இதில் ஒரு இப்போ ப்ளஸ் பாயிண்ட்னு சொல்கிறேன். இதை வந்து அடுத்த வருடம் ஏப்ரல் மாதம் வரைக்கும் தான் இந்த பலன் கிடைக்கும். ஏப்ரலுக்கு அப்புறம் தமிழ் புத்தாண்டு வருது. தமிழ் புத்தாண்டு வருவதாலும் பெரிய கிரகமான சுப கிரகமான குரு பெயர்ச்சி ஆவதாலையும் இந்த மக்கள் பட்ட கஷ்டங்கள், இந்த ஒரு 3-4 மாதங்கள் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் நிவர்த்தி ஆகும். அதுக்கப்புறம் வழி பிறக்கும். கண்டிப்பாக நல்லதாக நடக்கும். அண்டைய நாட்டில் வரலாம் போர் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்போ போர் வந்துட்டால் ஒவ்வொரு நாட்டிலும் ஏற்றுமதி இறக்குமதி வந்து கண்டிப்பாக பாதிக்கப்படும். போக்குவரத்து தடைபடும். தரைவழி போக்குவரத்துலாம் துண்டிக்கப்படும். இது மாதிரிலாம் நடக்கும். கடுமையான சேதம் ஏற்படும். இதுக்கெல்லாம் வந்து முன்னெச்சரிக்கையாக இருக்கணும். கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள் சொல்கிறோம் இல்லையா, அவங்கக்கிட்டையும் திருப்பி போர் வந்து இப்போ நிறுத்தப்பட்டுன்னு சொல்லியிருக்கு. அது மீண்டும் தொடரும். இந்த ஒரு 3-4 மாதங்கள் மீண்டும் தொடரும். தொடர்ந்து அதுக்கப்புறம் தான் அது சீர் செய்யப்படும். இந்த சூரியனும் சந்திரனும் உள்ள விசேஷம் அடுத்த வருடம் வருதுன்னு சொல்லியிருக்கேன். அப்போது சூரியனுடைய அம்சம் வட இந்தியாவில் பிரதிபலிக்கும், சந்திரனுடைய அம்சம் தென்னிந்தியாவில் பிரதிபலிக்கும். இது ஏன்னு சொன்னால் ஜோதிடர்கள், ஆன்மீக பேரவர்களுக்கு கண்டிப்பாக தெரியும். வட இந்தியான்னு சொல்லக்கூடிய அந்த நார்த் இந்தியன் அவங்களாம் வந்து கடைபிடிக்கிறது சூரியனை வச்சு தான் ஜோதிடம் கணிச்சு பார்ப்பாங்க. அதே மாதிரி தென்னிந்தியாவில் இருக்கவங்க சந்திரனை வச்சு தான் பார்ப்பாங்க. அதனால்தான் அந்த வட இந்தியாவுக்கு சூரியனும் தென்னிந்தியாவுக்கு சந்திரனும், அப்போ ரெண்டும் சேர்ந்தது தான் அடுத்த வருஷமாக சொல்லப்படுது. அதனால் வட இந்தியாவும் தென்னிந்தியாவும் உள்ள மக்களும் ஒன்றிணைந்து உலக அமைதிக்காக வழிபடணும்னு சொல்லி துளாராசிக்காரங்க கொஞ்சம் பிடிவாதம் குணம் தான். கொஞ்சம் இல்லை, நிறைய பிடிவாதம் குணம். நம்ம இஷ்டத்துக்கு வரமாட்டாங்க. யாருக்கும் தலை வணங்க மாட்டாங்க. ஒரு குழப்பத்தில் ஒரு விரக்தியாக தான் இருப்பாங்க எப்பயுமே. அப்பேற்பட்ட இந்த துளாராசிக்காரங்களுக்கு இந்த 2024 எப்படி இருக்கும், என்ன பலன்கள் நடைபெறும், என்ன பரிகாரம் பண்ணலாம், எப்படி இதுலேருந்து வெளியே வரலாம் அப்படின்ற கவனமாக கேட்டு நடந்துக்கணும்னு சொல்லிட்டு இப்போ என்னோடய குருநாதர் வணக்கிறேன். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய திமகே தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என்னோட வந்து மகா காளி வணங்குறேன். ஓம் காளிகாசாய வித்மகே மசான வாசின்ன திமகே தன்னோ அகோர பிரச்சோதயாத். துளாராசிக்காரங்க எந்த ஒரு விஷயத்துலையும் கெட்டியாக பிடிச்சிப்பாங்க. உடும்புப்படி, நண்டுப்பிடி, குரங்குப்பிடின்றல அந்த மாதிரி பிடிச்சிப்பாங்க. இருந்தாலும் அவங்க கூடயே பிறந்த அந்த சந்தேக குணம், விரக்தி, வெறுப்பு, வேதாந்தம் பேசுகிறது இப்படி தான் இருக்கும். அதெல்லாம் விட்டு ஒழிச்சிடுங்க. கண்டிப்பாக நல்லா தான் இருக்க போகிறீங்க. 2024 உங்களுக்கு நல்லா தான் இருக்க போகுது. அதனால் பயப்பட வேணாம். உங்களுக்கு கிரக சூழ்நிலை எல்லாமே நல்லா தான் இருக்குது. இது நாள் வரைக்கும் தடைப்பட்டிருந்த விஷயம்லாம் கண்டிப்பாக நடக்கும். வீடு, மனை, வாகனம் வாங்குவீங்க. அதை விற்கணுன்னா விற்பீங்க. கொடுக்கல் வாங்கல் நல்லாயிருக்கும். வாங்கல் விற்றல் நல்லாயிருக்கும். நீங்கள் ரியல் எஸ்டேட் பண்ணுறதா இருந்தால் கண்டிப்பாக உங்கள் பிஸ்னஸ் ஜோராக இருக்கும். புது புது யுக்திகளை கையாண்டு அதில் நீங்கள் லாபம் பார்ப்பீங்க. இதெல்லாம் இருக்கும். நீதி, நேர்மை, சத்தியம் அதெல்லாம் கட்டுப்பட்டு வரணும். அப்போ கண்டிப்பாக நல்லது நடக்கும் உங்களுக்கு. பெரும்பாலும் துளாராசியில் பிறந்தவங்க வழக்கறிஞர்கள், நீதிபதிகள் அப்படிலாம் இருப்பாங்க. அந்த தராசு சின்னம் தான் சொல்லப்படுது அந்த துளாராசியில் பிறந்தவங்க. அதனால் துளாராசியில் தான் சனி உச்சம் பெறுறார். அந்த சனி பகவானுடைய துறை தான் நீதித்துறை. நீதி, நேர்மை, சத்தியம், கட்டுப்பட்டு இருக்கிறது எல்லாமே அதுதான். உண்மை பேசுகிறது இதெல்லாமே சனியோடைய அந்த தாத்பரியம் தான். அப்போ சனி உச்சமாக பெற்ற ராசியில் நீங்கள் பிறந்திருக்கீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். வழக்கறிஞர்கள், நீதிபதிகள் எல்லாமே நல்லா வெற்றி பெறுவாங்க. அவங்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு எல்லாமே கிடைக்கும். உத்தியோக உயர்வு எல்லாமே கிடைக்கும். அவங்க பேச்சாற்றலை சிறந்து விளங்குவாங்க, பிரபலமாவாங்க. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இப்போது நீதித்துறை தான் இப்போது கொஞ்ச நாளாகவே நல்லா செயல்பாட்டோடு வந்துட்டுருக்கு. அவங்க சொல்கிறது தான் எல்லோரும் கேட்குறாங்க. எவ்வளோ பெரிய இருந்தாலும், எவ்வளோ பெரிய பதவியில் இருந்தாலும், அது நாட்டுடைய பெரிய பதவியில் இருந்தாலும், மாநிலத்தோட பெரிய பதவியில் இருந்தாலும் நீதிபதிகள் சொல்கிறது தான் கண்டிப்பாக கேட்குறாங்க. ஏன்னா யார்கிட்ட ஒருத்தர் பயம் இருக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா? இப்போது உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா வீட்டில் நம்ம இருக்கோம், குழந்தைங்க இருக்கும். அந்த காலத்தில் ஒரு 5-6 பிள்ளைங்க, 7-8 பிள்ளைங்க அப்படி இருந்தாங்க. இருந்தாலும் இப்போலாம் 1-2 தான், 1-2 தான் இருக்குது. பெரும்பாலும் 1 தான் இருக்கும், இல்லைன்னா 1-2 இருக்கும். அப்படி இருக்கும்போது அப்போது நல்லா கேட்டுங்க, அந்த பயம் இருக்கணும் குழந்தைங்களுக்கு. வந்து யார் அப்பா மேலே பயம் இருக்கணும், இல்லை அம்மா மேலே பயம் இருக்கணும். யார்கிட்டது ஒருத்தர்கிட்ட பயம் இருக்கணும். ஒருத்தர் அப்போ இதுதான் சைக்காலஜிக்கல். டாக்டர் போனால் கூட எதாவது சொல்லுவாங்க, சைக்காட்ரிஸ்ட் போனால் கூட எதாவது சொல்லுவாங்க. நீங்கள் அப்பா கண்டிப்பாக இருக்கீங்களா? பெரும்பாலும் அப்பா தான் கண்டிப்பாக இருப்பாங்க. அப்போ அம்மா செல்லம் கொடுங்க. சில இடத்துல அம்மா கண்டிப்பாக இருப்பாங்க. அம்மா கண்டிப்பாக இருக்கிற இடத்துல என்ன பண்ண முடியும்? அப்பா தான் செல்லம் கொடுக்கணும். அப்போது ஒருத்தர் கண்டிப்பாக இருக்கணும், ஒருத்தர் செல்லம் கொடுக்கணும். அப்போ தான் அவங்களுக்கு அந்த இது பேலன்ஸ் ஆகும். அந்த லைஃப் வந்து அவங்களுக்கு பேலன்ஸாக போகும். ரெண்டு பேருமே கண்டிச்சா அந்த குழந்தைகள் என்ன பண்ணும்? விட்டு விட்டு வெளியே போகிறது, கெட்ட சவகாசத்தினால போகிறது, இதெல்லாம் நிறைய பார்த்துருப்பீங்க, படிச்சிருப்பீங்க. இது மாதிரி தான் ஆகும். பெற்றோர்கள் வந்து ரெண்டு பேருமே கண்டிப்பாக இருந்தாக்கா அந்த வீட்டில் குழந்தைகள் இப்படி தான் போகும். பழக்க வழக்கத்தோடு போயிடும், காணா போயிடும், தொலைஞ்சு போயிடும், கெட்ட வழியில் போயிடும். இது மாதிரி தான் நடக்கும். இதுக்கு மூல காரணமே அந்த இதுதான். ஒருத்தர் செல்லம் கொடுக்கணும், ஒருத்தர் கண்டிக்கணும். அப்படி தான் இருக்கணும். ரெண்டு பேருமே செல்லம் கொடுக்கக்கூடாது, ரெண்டு பேருமே கண்டிக்கக்கூடாது. அதுதான் இப்போ இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கேன் முக்கியமாக. அதனால் இந்த துளாராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக அந்த யாராவது ஒருத்தர் வந்து உதவி பண்ணுவாங்க. அதுக்கு தான் இந்த இது சொல்லியிருக்கேன். அவங்க வந்து பெற்றோர்களாக இருந்தாக்கா அந்த குழந்தைங்களுக்கு வந்து கண்டிப்போடு இருக்கணும். யாராவது ஒருத்தர் கண்டிப்பாக இருந்தால் போதும், ஒருத்தர் செல்லம் கொடுத்தா போதும். இது மாதிரிலாம் நல்லா சிறந்து விளங்குவாங்க. அது இல்லாமல் துளாராசியில் பிறந்த பெண்களுக்கு வந்து முன்னேற்றமான வாழ்க்கை கிடைக்க போகுது, உத்தியோகம் கிடைக்கும். சிறந்த பெண்மணின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து துளாராசிக்க பெண்களுக்கு கண்டிப்பாக இந்த 2024 கண்டிப்பாக விருது வாங்குவாங்க, பாராட்டு கிடைக்கும் அவங்களுக்கு. துணிச்சலான பெண்மணி, சிறந்த பெண்மணிலாம் சொல்லுவாங்க இல்லையா, அது அவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க போகுது. இது சொல்லிவிட்டு, இது இல்லாமல் துளாராசியில் பிறந்த அரசியல்வாதிகள் தலை சிறந்து விளங்குவாங்க. கண்டிப்பாக அவங்க வந்து மேலே பதவி உள்ளவங்க நெருக்கமாவாங்க, தலைமைக்கு நெருக்கமாவாங்க. அவங்களுக்கு நிறைய பதவிகள் வந்து சேரும், வருமானமும் வந்து சேரும். நினச்செல்லாம் சாதிப்பாங்க, சாதித்து காட்டுவாங்க. அது இல்லாமல் கலைஞர்களாக இருந்தாக்கா அவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள்லாம் வந்து சேரும். இது வரைக்கும் நடிக்காத நடிகராக இருந்தால் அந்த பாத்திரத்தில் நடிப்பாங்க. புதுவிதமான யுக்தியை கையாளுவாங்க, புதுமையான வாய்ப்புகள் கிடைக்கும். எல்லா துறையுமே சிறந்து விளங்கும் அவங்களுக்கு துளாராசியில் பிறந்தவங்களுக்கு. இது இல்லாமல் துளாராசியில் பிறந்த விவசாயிகள் அவங்க மட்டும் என்ன சலிச்சவங்களா, அவங்களும் யோசித்து யோசித்து பண்ணுவாங்க. நம்ம இதை போட்டால், அதாவது நல்லா கேட்டுங்க, விவசாயிகளுக்குமே அவங்க எல்லாமே தெரியும் அவங்களுக்கு எந்த காலகட்டத்தில் எந்த பயிர் போட்டால் விளையும் அப்படின்றது அவங்களுக்கு தெரியும். அதுதான் அவங்களுக்கு கற்றுக் கொடுத்தா வரணும். இதெல்லாம் இது வந்து அந்த முன்னோர்கள் பாரம்பரியமாக அவங்க பண்ணிட்டு வரதான். இப்போ வர விவசாயிகளுக்கு தான், படிச்சுட்டு வரவங்களுக்கு தான் அது அவங்க கற்று தெரிஞ்சுக்கிறாங்க. மற்றபடி தானாகவே வரக்கூடியதான். அப்போ எந்த நேரத்தில் என்ன பயிரை விவசாயம் பண்ணணும், எதை எந்த காய்கறி போடணும், எதை மக்களுக்கு தேவையான பொருள் எது அப்படின்னு யோசித்து போடணும். அப்போ தான் அது தேவையில்லாத பொருளை பயிரிட்டு அது விற்காமல் போனால் என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள்? அதுதான் இப்போ பண்ணுற விவசாயிகள் தப்பு பண்ணுறது. தான் மக்களுக்கு தேவையான காய்கறி தானியத்தை பயிர் செய்ய வேண்டும். அதை நான் பதிவில் நான் ரொம்ப அழுத்தமாக சொல்கிறேன். இது எல்லா விவசாயிகளுக்குமே பொருந்தும். மக்களுக்கு தேவையானதை நீங்கள் விவசாயம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அந்த தேவை நிறைவேற்றப்பட்டு உங்களுக்கு வருமானம் வரும். நல்லா கேட்டுங்க, நிறைய விவசாயிகள் சொல்லி நான் கேட்டிருக்கேன், பார்த்துருக்கேன். எங்களுக்கு வந்து ஹோல்சேலில் வரும்போது எங்கள்கிட்ட குறைச்ச விலைக்கு வாங்கிக்கிறாங்க, நிறைய விலைக்கு விற்கிறாங்க அப்படின்னு. நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களுடைய ஒற்றுமை, அதான் ஒற்றுமை வேணும். ஒற்றுமையாக இருங்க. ஒரு யூனியன் மாதிரி ஆரம்பிச்சுங்க, ஒற்றுமையாக இருந்துங்க. ஒரு சங்கத்தை, விவசாயிகள் சங்கம் நிறைய இப்போ உருவாகியிருக்கு. சங்கம் மட்டும் இருந்தால் பத்தாது, செயல்பாடு இருக்கணும். சங்கம் வந்து எல்லாருமே ஆரம்பிச்சுக்கலாம், கட்சி எல்லாருமே ஆரம்பிச்சுக்கலாம், ஆனால் செயல்பாடு இருக்கணும். கட்சியாக இருந்தாலும் சங்கமாக இருந்தாலும் செயல்பாடு இருக்கணும். நாளடைவு செயல்பாடு இல்லைனாக்கா அரசாங்கத்திலே அதை இது பண்ணுவாங்க, பேன் பண்ணுவாங்க, தடை பண்ணுவாங்க. இதுதான் உண்மை. அதனால் செயல்படாமல் இருக்கிறது எது வந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது. செத்த பாம்பை அடிக்கிற மாதிரி தான். அதனால் நீங்கள் வந்து செயல்படுங்க. பிறந்த விவசாயிகள், துளாராசியில் பிறந்த விவசாயிகள் வந்து செயல்படுங்க. மக்களுக்கேற்ற விவசாயத்தை பண்ணி கொடுங்க. அப்போ கண்டிப்பாக முன்னேற்றம் அடைவீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த துளாராசியில் பிறந்த மாணவ மாணவிகள் தலை சிறந்து விளங்குவாங்க. நல்லா கேட்டுங்க. அவங்க வந்து முக்கியமான ஒரு விஷயம் நான் சொன்னேன் இல்லையா, எது நல்லது கெட்டது அதெல்லாம் பார்த்து அவங்க எந்த சப்ஜெக்ட் அவங்களுக்கு வேணும்னு பார்த்து அதில் முன்னேற்றம் அடைஞ்சு அதில் போய் சாதனை பண்ணி பெற்றோர்களுக்கும் எல்லாருக்கும் ஆசிரியர்களுக்குமே பாராட்டு வாங்கி கொடுப்பாங்க, புகழ் வாங்கி கொடுப்பாங்க. அதனால் தலை சிறந்து விளங்குவாங்க. சிறந்த மாணவ மாணவிகள்னு சொல்கிற பெருமைக்குரியவங்களாக இருப்பாங்க. இதெல்லாம் நல்லா நடக்கும். அந்த கருத்தோடு படிக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் அது வந்து இவங்களுக்கு பொருந்தும். இது மாதிரி பண்ணிட்டு வரலாம். இந்த துளாராசிக்காரங்களுக்கு உண்டான தெய்வ வழிபாடு பார்க்கும்போது பார்த்திங்கனாக்கா நரசிம்மர் தான் நாளை என்பது நரசிம்மரிடம் இல்லைன்னு சொல்லியிருக்கேன். நான் நிறைய பேருக்கு நான் சொல்லியிருக்கேன். என்கிட்ட இதுதான் ஜோதிடம் பார்க்க வரும்போதும் சரி, என்கிட்ட கேட்கும்போது எங்களுக்கு இது விட வேறு வழி இல்லை, எங்களுக்கு நீங்கள் என்ன பரிகாரம் சொன்னாலும் நடக்க போகிறதில்ல, ரொம்ப கஷ்டம்னுவாங்க. அப்போ அவங்களுக்கு நான் என்ன சொல்லுவேன்னா, நரசிம்மரை போய் வழிபடுங்க, நாளை என்பது நரசிம்மர் இல்லை, உடனே இந்த மாதிரி பண்ணுங்கள், இந்த நாளில் போங்க, இது மாதிரி பரிகாரம் பண்ணுங்கள், கண்டிப்பாக நரசிம்மர். இது நடந்திருக்கு. நான் சொல்லி ஒருத்தங்களுக்கு வந்து ஒரு கடன் பிரச்சனையால் அவங்க தற்கொலைக்கு முயன்று இவங்க போய் நரசிம்மர் வழிபாடு பண்ணிட்டு வந்து அடுத்த நாள் அந்த கடன்காரனே வந்து மெல்லமாக கொடுத்தா போகிறாள் அப்படின்னு சொல்லி பாராட்டிட்டு அப்படின்னு அவங்களுக்கு சாதகமாக சொல்லிட்டு போயிருக்கான். அதை என்கிட்ட வந்து சொன்னாங்க. அப்போது இந்த மாதிரி உண்மையான விஷயம் நடக்கும் கண்டிப்பாக. அப்போது அந்த நரசிம்மர் வழிபாடு பண்ணிங்கன்னா துளாராசிக்காரங்க எல்லா நாளும் பெற்று வாழ்வீங்க. அவரை தொடர்ந்து வழிபட்டு வாங்க. ஒரு 11 வெள்ளிக்கிழமை நரசிம்மர் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. பானங்க வச்சு வணங்குங்க, துளசி மாலை சாத்துங்க, நெய் விளக்கு ஏற்றி வச்சுட்டு வாங்க, இது மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க. நரசிம்மர் வழிபாடு பண்ணும்போது ரொம்ப சுத்தபத்தமாக இருக்கணும். இதுதான் உண்மை. கெட்ட எண்ணங்கள் மனசில் வரக்கூடாது, தீய எண்ணங்களை விளக்கணும். அவங்க நல்லா இருக்கக்கூடாது, இவங்க நல்லா இருக்கக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது. இதெல்லாம் வந்து எப்பயுமே உக்கரமான தெய்வங்களை நல்லா இந்த பதிவில் நான் இப்போ சொல்கிறேன். உக்கரமான தெய்வங்களை நீங்கள் தாராளமாக வணங்கலாம், யாரும் வணங்கக்கூடாதுன்னு சொல்லலை. ஆனால் நீங்கள் சுத்தமாக இருக்கணும், நீங்கள் நல்லவங்களாக இருக்கணும். அப்படி இருக்கிற பட்சத்தில் எப்பேற்பட்ட உக்கரமான தெய்வங்களையும் நீங்கள் வணங்கலாம். அதில் எந்த இதில் கடவுள் வந்து தண்டிக்காது, கடவுள் வந்து மக்களை தண்டிக்காது, அவங்க நல்லதான் செய்யும். நீங்கள் கெட்டவங்களாக இருந்தால் தான் உங்களை தண்டிக்கும். நீங்கள் கெட்டதை நினச்சிட்டு அவங்கள வணங்கினா எப்படி? அது தப்பு தானே. அதனால் நீங்கள் நல்லதே நினைக்கணும், நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த துளாராசிக்காரங்க அந்த நரசிம்மரை வழிபட்டுவாங்க. இது இல்லாமல் நாக வழிபாடு உங்களுக்கு சிறந்ததாக சொல்லப்படுது. புற்று இருக்கிற கோயிலெலாம் போயிட்டு வாங்க. வெள்ளிக்கிழமையில் போயிட்டு வாங்க, ராகு காலத்தில் போயிட்டு வாங்க, அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் போயிட்டு வாங்க. இந்த ராகு காலத்தில் தான் வணங்கணும். நல்லா கேட்டுங்க, இந்த பதிவில் நான் இப்போ ஒன்று சொல்ல போகிறேன். ராகு காலத்தில் அந்த நாகம் ராகுவால் இருக்கப்படுற தோஷங்கள் இருக்கு இல்லையா, அது ராகு காலத்தில் ராகுக்கு வணங்குறது நல்லது. வழிபாடு துர்க்கை வழிபடலாம், நாகதேவதை வழிபடலாம், இப்படிலாம் பண்ணலாம். அது மாதிரி கேதுக்கு பரிகாரம் பண்ணுறது இருந்தால் யமகண்டத்தில் வழிபடணும். யமகண்டம் கேதுக்குரியது. அப்போ யமகண்ட நேரத்தில் கோவில் திறந்துருந்தால் பண்ணுங்கள், திறக்கலன்னா பரவாயில்ல, வெளியேருந்து மூடுங்க, வெளியேருந்து கும்பிட்டு வாங்க, வீட்டில் வச்சு விளக்கேற்றி வணங்கிட்டு வாங்க. அதனால் ராகுக்கு ராகு காலமும் கேதுக்கு யமகண்டமும் சொல்லப்படுது. அதனால் அந்த காலகட்டத்தில் அந்த நேரத்தில் போயிட்டு அந்த புற்று இருக்கிற கோயிலில் போய் வணங்கிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப விசேஷம் சொல்லப்படுது. இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நன்மை தான் கிடைக்கும், தீமை ஒழிஞ்சிரும், உங்களுக்கு எல்லா நலம் பெற்று வாழ்வீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த துளாராசிக்காரங்க கண்டிப்பாக நல்லதான். விட்டதை பிடிக்க போகிறீங்க, உங்களுக்கு எல்லாமே தேடி வந்து கிடைக்கும். சொத்து வாங்குவீங்க, சொத்தை விற்பீங்க, சொத்தை வாங்குவீங்க. பழையது போகும், புதியது வரும். எல்லாமே உங்களுக்கு கிடைச்சி எல்லா நாளும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி என்னுடைய உபாசன மகா வாராகி நான் வணங்குறேன். ஓ மகிஷத் வஜாய வித்மிகி சண்டகஸ்தாய திமிகி தன்னோ வாராகி பிரஜோதயாத். வாராகி அருள் பரிமூலம் உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.